CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போட 3/7/2025 இன்னைக்கு வியாழக்கிழமை உங்களெல்லாம் வரவேற்கிறேன். நேற்று ஃபுல்லாக வீடியோஸ் போடலை. ஒரு 2-3 நாளாக சமையல் வீடியோஸ் போடலை. Because rest எடுத்தேன். பட் ஆனால் வந்து என்ன சொல்கிறது, இருந்தாலும் வந்து நான் தான் சமைச்சேன். எனக்கு சமைக்கிறது அவ்வளோ பிடிக்கும், சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். ஒரு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன். ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன். ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா கொஞ்சம் நல்லா குண்டாயிட்டேன். இன்றைக்கி தான் வந்து சப்ளாங்கால் தெரியுதுல்ல, சப்ளாங்கால் போட ட்ரை பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு அந்த பெரிய கட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு அந்த பொசிஷன்ஸ் தெரியுதா? ஓரளவுக்கு கிட்டத்தட்ட 9 நாள் ஆச்சு இந்த லெவலுக்கு வர்றதுக்கு. இப்போ தான் இந்த காலை இந்த லெவலில் நான் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் விஷயம். ஒன்றும் இல்லை, தலைக்கு குளிச்சிருக்கேன். கொஞ்சம் லிப்ஸ்டிக் மட்டும், தோடு வளையல் அதெல்லாம் எதுவும் போடல, லிப்ஸ்டிக் மட்டும் போட்டுட்டு வந்திருக்கேன். ஃபேஸ்க்கு க்ரீம் கூட அப்ளை பண்ணலை. எப்பயுமே இருக்கிற உண்மையை யதார்த்தமாக வரதும் யதார்த்தமாக இருக்கிறதும் அது என்னோடய ஹேபிட். ஸோ நேற்று என்ன சமைச்சேன் அப்படின்னா, ஒரு புது விதமான டிஷ் என் தங்கச்சிக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. நிறைய விஷயம் அவகிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் எல்லாத்தையுமே. அதில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னா கருப்பு கவுனி கஞ்சி, அதுக்கப்புறம் கம்பு சாதம், களியெல்லாம் வந்து நானாக அப்படியே தட்டு தடுமாறி கட்டிக்கிட்டேன். ஸோ கருப்பு கவுனி கஞ்சி தான் சாப்பிட்டேன். அப்படியே அவ்வளோ திருந்திட்டிங்களா ஜீவிதா அப்படின்னா திருந்தலை. பட் இருந்தாலும் நம்மளுக்கு வெயிட் தெரியுது, நம்மளுக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியாது. ஓரளவுக்கு நான் வந்து இன்னையோட ஒரு 8 நாளுங்கிறதுனால ஓரளவுக்கு என்னால் பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியுது. கருப்பு கவுனி கஞ்சி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உளுந்தங்கஞ்சியும் வைக்கணும். ஸோ சங்கமம் ஓரளவுக்கு நல்லபடியாக முடிஞ்சு இன்றைக்கி நான் வீட்டில் தான் இருக்கேன். ஒரு 3 டேஸாக நான் வீட்டில் தான் இருக்கேன். மறுபடியும் எப்போ ஷூட்டுன்றது எனக்கு அப்பப்போ அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு தான் செய்வாங்க. அப்போ இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா, சேம் அதே கஞ்சி, கருப்பு கவுனி அரிசியில் அது வறுத்துட்டு அரைச்சிட்டு பண்ணால் ஒரு டேஸ்ட் வருது. வறுக்காமல் பண்ணுனா அப்படியே பச்சையாக நைட்டோட நைட்டாக ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அதை மிக்சியில் அரைச்சிட்டு அது பண்ணால் அது ஒரு டேஸ்ட் வருது, இது ஒரு டேஸ்ட் வருது. கைக்கு வலிக்குது, நான் ஒரு பொசிஷன்ஸ்க்கு வந்துக்கிறேன். ஸோ இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் சீரியலெல்லாம் பார்க்குறீங்கன்னு உங்களோட கமெண்ட்ஸ் மூலியமாகவே எனக்கு தெரியுது. நேற்று அப்போ கூட ஏதாவது இன்ஸ்டாலேருந்து எடுத்து போடலான்னு எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. சம்டைம்ஸ் என்ன மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, எனர்ஜெட்டிக் கேர்ளும் பார்க்க முடியாது, என்ன மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு கேர்ளையும் பார்க்க முடியாது. அதையும் நானே சொல்லிக்கிறேன். என்னென்னா அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. உட்காந்து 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 லாஸ்ட்டு 2 மந்த்ஸாக நான் நானாக இல்லை, பட் ஓகே, I'm கொஞ்சம் ஸ்பீடி ரெக்கவரி தான். Because உங்களோட ப்ரேயர்ஸ்னாலையும் என்னோட தன்னம்பிக்கையினாலையும். இது மெயின் விஷயம் டாக்டர் ஆனந்த். ஸோ அவரோட என்னோடய ஃபேவரட் பர்சன்ஸில் நிறைய பேரில் அவரும் ஒன்று. அதுக்கப்புறமேட்டு தலைவன் தலைவி வரப்போகுது, கம்மிங் 15th கம்மிங்காக நெக்ஸ்ட் மந்த்தாக எனக்கு தெரியல, இந்த மந்த்து தான் ரிலீஸுன்னு நினைக்கிறேன். நான் அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன், தெரியாமல் சொல்லக்கூடாது. அவ்வளோதாங்க. வேறு என்ன? நேற்று வீட்லேயே வந்து கஞ்சி, அது கஞ்சி ஸ்பெஷலாக புதுசாக பண்ணினேன். அதுக்கப்புறமேட்டு வெஜிடபிள் சூப்ஸு, என்ன தான் கடையில் இருந்தாலும் அது ஹெல்த்தியே இல்லைன்னா கூட அது ஒரு டேஸ்ட் வருது. பட் நம்ம பண்ணால் வந்து டேஸ்ட் கம்மியாக தான் வருது, பட் ஹெல்த்து பட் இருந்தாலும் தின்ன மாட்டேங்கிறாங்க, கொடுத்தா கூட தின்ன மாட்டேன்றாங்க. எப்படியோ 2 நாள் கஷ்டப்பட்டு கஞ்சி குடித்து ஒப்பேத்திட்டேன். எனக்கு எப்பயுமே இந்த கடையில் பொறுக்கி திங்கிற பழக்கம் ஜாஸ்தி, அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா பட் எனக்கு ஊர் சுற்றுற பழக்கமோ இல்லை மற்ற ஹேபிட்ஸோ எனக்கு எதுவும் பெருசாக கிடையாது. அதனால என்ன அதிகபட்சம் ஜிம் போவேன், வாக்கிங் போவேன். இப்போ அதெல்லாம் பண்ண முடியல. நான் ஏன் எனக்கு டைம் கிடைக்கும் போது ரெஸ்ட்டு கூட எடுக்காமல் இவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி எங்கேயாவது வந்து உட்காரும்போது அது ஐ மீன் எதுலேயாவது ஒன்று பேலன்ஸ் ஆகும். பட் ஒர்க் அவுட் இல்லைனாவே உடம்பு பேலன்ஸ் ஆகாது, அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். அதிகபட்சம் ஒரு 1 வீக் மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அது நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறதில்ல, மெயின்டைனே பண்ண முடியாத அளவுக்கு அது போயிடும். அதுதான் பெரிய விஷயம். பார்க்கலாம். நாளைக்கு 2 days once வந்து ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த பிளட்டு வந்தது மெயின் ரீசன்ஸ் வந்து கால் அழுத்தம் கொடுத்ததும் அந்த ஹோல் வந்து இருக்கும். எப்படியும் அந்த ஸ்டிச் போட்ட 6 இடம் இருக்கும் இல்லையா, அந்த ஹோலில் வந்த ப்ரெஷர்னால தான் பிளட்டு. நானும் அதனால தான் பயந்துட்டு நடக்கவே இல்லை. நடக்காமல் நடக்காமல் என்ன ஆயிடுச்சு, அந்த எந்த பொசிஷன் வச்சு நடிக்கிறனோ அந்த மாதிரி கால் போயிடுச்சு. பட் நானாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், நானாக ஒரு மூமெண்ட்டை கொடுத்து நானாக ஒரு இதை பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் ஓகேன்றதுனால இதெல்லாம் நான் பண்ணி பார்க்குறேன். பட் இந்த காலை தொட்டே 8-9 நாள் ஆச்சு. ஓரளவுக்கு லிட்டில் பெட்டர். ஸோ சீக்கிரம் வந்துடுவேன். யூடியூப்பை திறந்தாலே வந்து வரதட்சணை கொடுமை, வந்து என்ன சொல்கிறது, அப்பாவிகள் மரணம், சும்மா விசாரணைன்ற பேரில் மரணம், இதெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது பேசணும்னு தோணுது. நான் பேசுகிறதுனால எதுவும் மாற போகிறது இல்லைன்றதுனால அமைதியாக இருக்கிறதா இருக்குது. இப்படியுமா இருக்கிறாங்க பெண்கள். நானும் என்ன சொல்கிறது, எது ஒரு விஷயமா இருந்தாலும் பயந்துட்டு இருந்தவ மட்டும்தான் நான். ஸோ சில விஷயங்கள் வந்து நம்மளை மீறி வரும்போது வந்துடணும். பெண்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன், பெண்களும் சரி ஆண்களும் சரி, எதுவாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான் நான் சொல்வேன். உயிரை விட இந்த உலகத்தில் பெரிய விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி பணம் போனால் சம்பாரிச்சிடலாம், நாளைக்கு இருந்தாலும் சம்பாரிச்சிடலாம். சரி, பணன்றது வந்து நம்மளோட தேவைக்கு இருந்தால் போதும். 10 வீடு இருந்தாலும் சரி, நம்ம படுத்து தூங்குறதுக்கு என்னமோ 6 அடி இருந்தால் போதும். ஐ மீன் அவங்கவுங்க ஹைட்டை பொறுத்து 6 அடின்றது நம்ம இது பண்ணுறது. அது கூட இப்போல்லாம் சாம்பல் மட்டும்தான் மிஞ்சும். ஸோ இப்போ அது கூட இப்போ வந்து நம்மளுக்கு எடை கிடையாது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தேவைக்கு இருந்தாலே சந்தோஷமான நிறைவான வாழ்க்கையை வாழுங்கன்னு இது மூலியமாக நான் வந்து விரும்பி கேட்டுக்கிறேன். காலேஜ் பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தாலும் சரி, குடும்ப ஐ மீன் என்ன சொல்கிறது, லைஃப் பார்ட்னரோடு வாழ்ந்துட்டுருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் போல்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். லைஃப் ஒன்ஸ், உங்களால் முடியலையா வெளியில் வந்து 5 லட்சம் 5 கோடிங்கிறாங்க, 70 லட்சம் ரூபாய் காருன்றாங்க. அந்த பொண்ணு இதெல்லாம் வெளியில் தனியாக எடுத்துகிட்டு வந்திருந்தாகவே அந்த பொண்ணு ஆயுஸ்க்கு கிடையாது. இன்னும் 2-3 தலைமுறைக்கு அந்த பொண்ணு நல்லாவே இருந்திருப்பாங்க. என்னென்னா கோவம் வருது, ஆதங்கம் வருது ஒரு பெண்ணாக அதெல்லாம் நினைக்கும் போது. அந்த அஜித் குமாரை பற்றி பேசணும்னு தோணுது, இந்த பொண்ணை பற்றி பேசணும்னு தோணுது. பட் நான் பேசுகிறதுனால எதுவுமே மாற போகிறது கிடையாது. அதனாலேயே வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு 2 நாள் யூடியூப் பக்கம் வரல. பட் இதையும் 3 நாள் ஆயிடுச்சு, இந்த விஷயங்களெல்லாம் வெளியே வந்து 3-4 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. பட் இதை பற்றி பேசாமல் என்னால் இருக்க முடியல. அவங்களுக்காக ப்ரே மட்டும்தான் பண்ணணும், வேறு ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ என்ன சொல்கிறது, டெய்லி அந்த சைல்டு அப்யூஸு எல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். பட் இதுக்கான தீர்வுகள் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. பேசி பேசி நம்மளும் ஓஞ்சு போயிடுறோம். பார்த்து பார்த்து கண்கள் வெறுத்தும் போயிடுது, மனசும் ஒரு பக்கம் சீ இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால தான் நான் இவ்வளோ நாள் வராமல் இருந்தேன். பட் இன்றைக்கி பேசிட்டேன். இதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாமே வந்து காலமும் கர்மாவும் அவரவர்கள் செய்த என்ன சொல்கிறது விஷயங்கள் மட்டும்தான். ஸோ இன்றைக்கி சமையல் எதுவும் காட்டல. பட் இன்றைக்கும் நேற்று வந்து என்ன சமைச்சேன், வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறமேட்டு கருப்பு கவுனி, தம்பி வந்து சிக்கன் குருமா வச்சுட்டு இட்லி செஞ்சுட்டான். இன்றைக்கி நேற்று வந்து அந்த ரோட்டு கடை சுண்டல் பண்ணேன். அதனோட இன்றைக்கி தாக்கங்கள் வந்து ஜீவி கிட்ட ஒரு ஃபேவரட் என்ன அப்படின்னா, என்ன எனக்கு ரொம்ப பிடிக்குதோ அது வந்து சலிக்கிற வரைக்கும் சாப்பிட்ருவோம். அது டெய்லியாக இருந்தாலும் சரி. பூத்திரக்கேத்துலோன்னு ஒரு ஸ்வீட் இருக்குது, பூத்திரக்கேத்துலோ. அது வந்து நான் ஒரு ஸ்வீட்டு பைத்தியம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு பூத்த கேட்லும் ஸ்வீட்லாம் சாப்பிட்டவங்களும் இருக்க மாட்டாங்க. இப்போ என்ன மாதிரி அமைதியாக இருக்கும். இப்போயும் ஒரு விஷயம் டெம்ட் ஆகிடுச்சு. அன்னைக்கு என்ன சொல்கிறது, தஹி பூரிக்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஈவினிங் 6:30க்கு மேலே தான் கடை திறப்பாங்க. அதனால் மொதல் கஸ்டமராக போயிடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாய்ங்க, என்ன விஷயன்றது நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோஸை நீங்களாம் எதிர்பார்ப்பீங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவும் நான் போடுறேன். Bye, love you so much. Okay, get. ஐயோ 10 நிமிஷம் ஆயிடுச்சா? வந்துடுவேன் வந்துடுவேன் வந்துடுவேன், கூடிய சீக்கிரம் வந்துடுவேன்.